வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குன்னூர் அட்டடி பகுதியில் வீட்டின் கதவை உடைத்து புகுந்த கரடி உணவுப் பொருட்கள் அனைத்தையும் சூறையாடி சென்றது. நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை அடர்ந்த வனங்கள் சூழ்ந்த இடமாகும். அதனால் யானை, புலி, கரடி, காட்டெருமை, சிறுத்தை போன்ற வனவிலங்குகள் நிறையவே இந்த மலை மாவட்டத்தில் வாழ்ந்து வருகின்றன. சில நேரங்களில் உணவு, தண்ணீர் தேடி அவ்வப்பொழுது இந்த விலங்குகள் ஊருக்குள்ளும் நுழைந்து விடுகின்றன. இதில் ஊருக்குள் பெரும்பாலும் நுழைவது கரடிகளாகவே உள்ளன. அதிலும் குன்னூர் பகுதிகளுக்குள் நிறைய கரடிகள் குடியிருப்பு பகுதிகளுக்குள் நுழைந்து விடுவது இயல்பாகிவிட்டது. கோவில்கள்: பூட்டியிருந்த கடைகளை அடைத்து நொறுக்கி சேதப்படுத்தியும் விடுகின்றன. கோவில்கள் எங்காவது கண்ணில் தெரிந்தால் உடனே அந்த கோவிலுக்குள்ளும் நுழைந்து அங்கே ஏற்றி வைத்திருக்கும் விளக்குகளையும் கீழே தள்ளி விடுவதுடன், அந்த விளக்குகளில் உள்ள எண்ணெய்களையும் மொத்தமாக குடித்துவிட்டுத்தான் நடையை கட்டுகின்றன. இந்த நிலையில் குன்னூர் நகராட்சிக்கு உட்பட்ட 23வது வார்டு அட்டடி பகுதியில் கரடிகளின் அட்டகாசம் தற்பொழுது அதிகமாக உள்ளது. இப்பகுதியில் உள்ள தம்மண்ணன் என்பவரின் வீட்டில் கதவை உடைத்து புகுந்த கரடி உணவுப் பொருட்கள் அனைத்தையும் சூறையாடி சென்றது. இதனால் தயவு கூர்ந்து பொதுமக்கள் தங்களுடைய வீட்டினை பாதுகாப்பாக பூட்டி வைக்குமாறும், தயவு கூர்ந்து வனத்துறை பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் தக்க நடவடிக்கை எடுக்குமாறும் அப்பகுதி நகரமன்ற உறுப்பினர் டாக்டர் எஸ். குருமூர்த்தி கோரிக்கை விடுத்துள்ளார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.